நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த பாலிவுட் மாஸ் ஹீரோக்கள் என்று அழைக்கப்படுகின்ற மூன்று ஹீரோக்கள், ஒருத்தர் ஷாருக் கான், அமீர் கான், சல்மான் கான். இந்த மூன்று பேரும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தென்னிந்திய இயக்குநர்கள், குறிப்பாக தமிழ் இயக்குநர்களோட படம் பண்ணுங்கிறத வந்து ரொம்ப ரொம்ப ஆர்வத்தோடு வந்து அதை வந்து பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு நம்ம அமீர் கான் ஏகப்பட்ட தடவை வெற்றி படங்களை கொடுத்திருந்தாலும் கூட அவருடைய முதல் இரநூறு கோடி வசூல் படம் ஹிந்தி உலகத்திலேயே அப்படின்னா அது வந்து கஜினிங்கிற படம் தான். நம்ம இயக்குனர் ஏஆர் முருகதாஸ் இயக்கிய அந்த படம் மிகப்பெரிய வெற்றி. அமீர்கானுக்கும் ஒரு அட்டகாசமான ஒரு நடிப்புக்கு உரிய ஒரு படமாக அமைஞ்சது. ஸோ அப்படி ஒரு மைல்ஸ்டோன் படத்தை கொடுத்தவர் ஒரு தமிழ் இயக்குனர் ஏஆர் முருகதாஸ். அதே மாதிரி தான் நம்ம ஷாருக்கானுக்கு நமக்கே தெரியும், நம்ம அட்லி அவர்கள் ஜவான்கிற ஒரு செம்ம கமர்ஷியலான ஒரு படத்தை கொடுத்து ஆயிரத்தி இரநூறு கோடி வசூலை வந்து பண்ணி கொடுத்தாருன்னா அது சாதாரண விஷயமே இல்லை. இத்தனைக்கும் தொடர் தோல்வியில் இருந்தார் நம்ம ஷாருக் கான். ஸோ அவருக்கு இந்த படங்கிறது எவ்வளோ பெரிய இமாலய வெற்றின்னு எல்லாருக்குமே தெரியும். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா அமிதாப் பச்சனை வச்சு கே பாக்யராஜ் அவர்கள் ஆக்ரியாஸ்தா அப்படிங்கிற ஒரு கைதியின் டைரி படத்தை வந்து ரீமேக் பண்ணி வேற லெவலில் தெறிக்க விட்டார். அது இப்போ வரைக்கும் கண்டினியூ ஆகுது பாருங்க. ஸோ இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன தகவல்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மீண்டும் சல்மான் கானை ஏஆர் முருகதாஸ் இயக்குறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். இன்னொரு பக்கம் அட்லி அவர்கள் சல்மான் கானை இயக்குகிறார் அப்படிங்கிற விஷயம் ஓடிட்டு இருக்கு. அதாவது இப்போ ஒரு அஃபீஷியலான தகவல் அப்படின்னு நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, இப்போ அமீர் கானை இயக்க போகிறவர் சல்மான் கானை வந்து ஏஆர் முருகதாஸ் இயக்க போறாரு, அட்லி இயக்க போறான்னு பேச்சு வருது. ஆனால் இப்போ அமீர் கானை இயக்க போகிறவர் இன்னொரு தமிழ் இயக்குனர் வேற யாரும் இல்லை, நம்ம lokesh kanagaraj தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படத்தை தயாரிக்க போகிறது ஒரு பிரம்மாண்டமான தெலுங்கு தயாரிப்பு நிறுவனம் மைத்ரி மூவி மேக்கர்ஸ். ஸோ இவங்க தான் ஏற்கனவே நம்ம தல அஜித்தை வச்சு குட் பேட் அக்லி அப்படிங்கிற ஒரு அட்டகாசமான ஒரு கமர்ஷியல் படத்தை தயாரிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா lokesh kanagaraj இயக்க போகிற அமீர் கான் ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப பிரம்மாண்டமான முறையில் தயாரிக்கிறாங்களாம். ஏற்கனவே நமக்கு தெரியும் அமீர் கானுக்கு முருகதாஸ் ஹிட்டு கொடுத்தாருன்னு சொல்லிட்டோம். ஜவான் வந்து அட்லி ஹிட்டு கொடுத்தாரு ஷாருக் கானுக்கு, சல்மான் கானுக்கு ஹிட்டு கொடுக்க மறுபடியும் முருகதாஸ் கிளம்பிட்டாரு, அட்லி ஒரு பக்கம் இருக்காரு. ஆனாலும் கூட lokesh kanagaraj அமீர் கான் அப்படிங்கிற அந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் வேற லெவலில் தெரிக்க விடுது. இதுக்கு முன்னாடி இருந்த எல்லா காம்பையும் அடிச்சு நவுத்திட்டு இதுதான் ஃபர்ஸ்ட் இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ இதுதான் இப்போதைக்கு தகவல். கிட்டத்தட்ட நூறு சதவீதம் உறுதியான தகவல்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில நாட்கள்லேயே இந்த ப்ராஜெக்டை கன்ஃபார்ம் பண்ண போகிறாங்க மைத்ரி மூவிஸ். அஃபிஷியலாகவே அவங்க அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ யாருக்கெல்லாம் நம்ம அமீர் கான் முருகதாஸ், இப்போ சல்மான் கான் முருகதாஸ், சல்மான் கான் அட்லி இந்த காம்போவோட lokesh kanagaraj அமீர் கான்கிற காம்போ வெறித்தனமாக இருக்குன்னு சொல்கிறீங்க, அதை கமெண்டில் சொல்லுங்கள்.